தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் 100 நாள் வேலை திட்ட பெயர் மாற்றத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
சென்னை அடுத்த பல்லாவரம் அருகே உள்ள பொழிச்சலூரில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அப்போது 100 நாள் வேலை திட்டத்தின் பெயர் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து congress மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் ஊர்வலமாக சென்று ஊராட்சித் தலைவரிடம் மனு அளிக்கப்பட்டது. துணை மருத்துவ படிப்புகளுக்கும் நீட் தேர்வு கொண்டுவரும் உத்தரவை ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் ஊராட்சியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய நீட் தேர்வு சட்டம், துணை மருத்துவ படிப்புகளுக்கான புதிய நீட் தேர்வு சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் இந்த கிராம சபையில் நான் மனு அளித்துள்ளேன்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள மீஞ்சூரில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு வந்த மக்கள் 100 நாள் வேலை முறையாக வழங்கவில்லை என குற்றம் சாட்டினர். பொதுமக்களிடம் சமரசம் பேச வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் குணசேகரனிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
கிராம சபை மீட்டிங் ஏன்னா எங்களுக்கு 100 நாள் வேலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களை ஏமாத்துறாங்க. 5-5 பேர் வைக்கிறாங்க. நான் உள்ள வந்து உட்காந்தோம்னா நாங்கள் கிராம சபை மீட்டிங் நாங்கள் அட்டன் பண்ணோம்னு சொல்லிட்டு நீங்க கணக்கு காட்டுவாங்க. அதுக்காக தொட்டா நாங்கள் வெளியே நிற்கிறோம். வீடியோ வந்த உடனே நாங்கள் பேசணும் தான் நாங்கள் வெளியே நிற்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் மரகதபுரம் கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் பங்கேற்றார். அப்போது மரகதபுரம் ஊராட்சி பள்ளிக்கு புதிய கட்டடம் வேண்டும் என்றும் தென்பெண்ணை ஆற்றில் புதிய தடுப்பணை கட்ட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ஆற்றுல வந்து வருஷத்துல ஒரு தடவை எப்படி பார்த்தீங்கன்னாலும் வெள்ளம் வருது. தடுப்பணை எங்களுக்கு கரெக்டாக வேணுங்க சார். அது ஒன்று எங்களுக்கு செஞ்சு கொடுங்க சார். தடுப்பணை வேணும்.
திருக்கோவிலூர் அருகே செம்மார் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற கிராம மக்கள் அடுக்கடுக்கான கோரிக்கைகளை முன்வைத்தனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடி பொதுமக்கள் வைத்த கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு கண்டார்.
கோரிக்கையெல்லாம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் எழுதி கொடுத்துருங்க. மாவட்ட ஆட்சியர் வந்திருக்காரு. அவர் எல்லாத்தையும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் அந்த இதுலேருந்து ரொம்ப சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியர்.
திருமங்கலம் அருகே டி புதுப்பட்டி கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்ற முதியவர் ஒருவர் 100 நாள் வேலைக்கு ஊதியம் வழங்கவில்லை என்று கண்ணீர் மல்க தெரிவித்தார். கடந்த 6 வாரமாக ஊதியம் பெறாமல் தவித்து வருவதாக முதியவர் ராசு கூறினார்.
100 நாள் சம்பளம் இல்லை எங்களுக்கு. வேறு எங்கள் சம்சாரம் மாற்றுத்திறனாளி, ஊனமுற்றவங்க. அது படுக்க எந்திரிக்க முடியாது, படுத்த வரைக்கும் சாப்பிடல. எனக்கும் வயசு 78 ஆச்சு. வேறு எந்த வருமானமும் இல்லை. அந்த ஓய்வு இது எங்களுக்கு வருமானம். பிள்ளை குட்டி எதுவும் இல்லை. இதை வச்சு நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
இதேபோன்று தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.